கொலுப்படிகளை எந்த திசை நோக்கி அமைக்க வேண்டும்?
நவராத்திரியில கொலு வைக்கிறது அப்படிங்கிறது சம்பிரதாயம். அதாவது கொலு படிகளை அமைத்து அதில் பொம்மைகளை வைத்து, மண் பொம்மைகளை வைத்து அதில் பூஜை பண்றது, தெய்வங்களை பூஜை பண்றது. எல்லாத்துலேயும் பகவான் இருக்கான் அப்படின்னு ஒரு பாவத்தை நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கறது தான் இந்த நவராத்திரி உற்சவம். அதில் கிழக்க பார்க்க அல்லது வடக்க பார்க்க கொலுப்படிகளை அமைக்க வேண்டும். இந்த கொலுப்படிகளினுடைய எண்ணிக்கையும் ஆடு நம்பர்ல இருக்கணும். 3, 5, 7, 9 இந்த எண்ணிக்கையில கொலுப்படிகளை அமைக்க வேண்டும். கிழக்க நோக்கியோ வடக்க நோக்கியோ அமைப்பது விசேஷம். ரொம்ப வேற வழி இல்லைன்னா மேற்க பார்க்க அமைக்கலாம், பெரிய தோஷம் இல்லை. ஆனால் தெற்க பார்க்க வைக்கிறது அவ்வளவு உச்சிதம் இல்லை, சரியில்லை. அப்படிங்கிறதுனால இந்த கிழக்கு அல்லது வடக்கு திக்குகளை நோக்கி படிகளை அமைத்து கொலு பொம்மைகளை வைத்து அந்த பொம்மைகளில் பகவானை ஆவாகனம் செய்து, அம்பாளை ஆவாகனம் செய்து பூஜை செய்ய வேண்டும். ஒவ்வொரு வேளையும் காலையிலும் மாலையிலும் அவைகளுக்கு நிவேதனங்கள் செய்ய வேண்டும். சுண்டல் நைவேத்தியம் பண்ணுவா, சுண்டலை நைவேத்தியம் பண்ணி வரவாள் எல்லாருக்கும் கொடுக்கறது, இதெல்லாம் ஒரு பெரிய தர்மம். இந்த மாதிரி தர்மங்களை அனைவரும் ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் இதை ஆச்சரிக்க வேண்டும். ராமராம்.